Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவக்கிரகங்களிடையே அதிரடியான ஒரு சில மாற்றங்களானது ஏற்பட்டிருக்கு. அந்த மாற்றங்கள் காரணமாக 3 ராசிக்காரங்களுக்கு பகிரங்கமான எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. என்ன நவக்கிரகங்களிடையே மாற்றம் ஏற்பட்டது, அதனால எந்த 3 ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கை, அந்த ராசிக்காரங்க இனி வரக்கூடிய நாட்கள் என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டோடு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிகளுக்கு எச்சரிக்கை இருக்கா இல்லையா என்பதையெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. முதல்ல ஏன் எச்சரிக்கை வரப்போகுது அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லிடுறேன். ஸோ நவக்கிரகங்களில் நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுவால தான் இந்த ஒரு எச்சரிக்கையானது உருவாயிருக்கு. ராகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முரட்டடி கொடுக்க போறாரு இந்த 3 ராசிக்காரங்களுக்கு. இனி இந்த 3 ராசிக்காரங்க ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக நவ கிரகங்கள்ல அசுப கிரகமாக விளங்கக்கூடியவர் ராகு பகவான். இவர் எப்போதுமே பின்னோக்கிய பயணத்துல இருக்கக்கூடியவர் என்று நாம சொல்லலாம். சனி பகவானுக்கு பிறகு மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக இவர் விளங்க வருகிறார் என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. இவருடைய இடமாற்றம் 12 ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். ராகு பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல 18 மாதங்கள் முழுமையாக எடுத்துக்கொள்வார். கடந்த ஆண்டு அக்டோபர் மாத இறுதியில ராகு பகவான் மீன ராசியில நுழைந்தாரு. இந்த ஆண்டு 2024 முழுவதும் இதே ராசியில தான் பயணம் செய்ய போறாரு. இதனால அனைத்து ராசிகளுக்கும் கட்டாயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பர்டிகுலராக தாக்கமானது ஏற்பட போகுது. அதிலும் வரக்கூடிய 2025 ஆண்டு வரைக்கும் ராகு பகவான் கும்ப ராசிக்கு தனது இடத்தை மாற்ற இருக்கிறாரோ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாற்றம் ஏற்பட போகுது. இது சில ராசிக்காரங்களுக்கு நன்மையாக இருந்தாலும் சில ராசிக்காரங்களுக்கு சிரமமான சூழ்நிலையை அனுபவிக்க போறீங்க என்று எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் ராகு பகவானால் சிரமப்பட போகக்கூடிய அந்த ராசிக்காரங்க யாரு, அந்த ராசிக்காரங்க இனி என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு எச்சரிக்கை இருக்கா இல்லையா என்பதை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த எச்சரிக்கை ஏற்ப நடந்து பயனடைங்க. ராகுவால் உங்களுக்கு என்ன நடந்தாலும் அதை சமாளிப்பதற்கு மெயினாக வந்து நீங்கள் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே சமாளிச்சுக்கலாம். சரி வாங்க, ராகுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ராகுவால் ஃபர்ஸ்ட் சிரமப்பட வேண்டிய ராசிக்காரங்க யாருன்னு சொல்லப்பட்டிருக்குன்னா கன்னியில பிறந்த கன்னி ராசிக்காரங்க என்று சொல்லப்பட்டிருக்கு. கன்னி ராசிக்காரங்களுக்கு எந்த வகையில் ராகுவால எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கன்னி ராசிக்காரங்க நீங்கள் எந்த மாதிரி எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க.
இந்த ஆண்டு முழுக்க ராகு பகவான் தாக்கத்தால் உங்களுக்கு பல்வேறு விதமான சிக்கல்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால எல்லா விஷயங்கள்லையுமே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ராகு வந்து உங்க ராசியில 7வது வீட்டில் இருக்கிறாரு. அதாவது உங்களுடைய வீட்டில் 7வது வீட்டில் ராகுவுடைய அமைப்பு வந்து இந்த ஆண்டு முழுக்க இருக்கு. அதனால உறவினர்கள் மற்றும் நண்பர்களால் உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்படக்கூடும். அதனால உறவினர்கள் மற்றும் நண்பர்களை நம்பாம இருக்கிறது தான் இந்த ஆண்டு உங்களுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களை அறியாமலேயே பல தடைகள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கு. ஒட்டுமொத்தமாக நீங்கள் மிகவும் கவனமாக வேலையில் இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகி இருக்கு இந்த ராகுவால். ஸோ கவனமாக இருங்க. காதல் வாழ்க்கையில கூட சில சிக்கல்கள் ஏற்படும். குடும்ப வாழ்க்கையிலையும் பல்வேறு விதமான வாக்குவாதங்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கு. ஸோ கன்னிராசி நேயர்கள் நீங்கள் வந்து உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்ட விட்டு கொடுத்து போங்க. நீங்கள் காதல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் காதலர்கிட்ட விட்டு கொடுத்து போங்க. இல்லை கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா குடும்ப வாழ்க்கையில் கணவனோ மனைவியோ உங்கள் ஆப்போசிட்டில் யார் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட விட்டு கொடுத்து போங்க. ஸோ விட்டு கொடுத்து போக வேண்டியது இந்த டைம் உங்களுக்கு அவசியம் என்று எச்சரிக்கையானது ராகுவால் விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ராகுவால் இவ்வளோ எச்சரிக்கை இருக்கு, கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ கன்னிராசியை தொடர்ந்து ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசுல பிறந்த தனுசு ராசிக்காரங்க கவனமாக இருக்கணுங்க. தனுசு ராசிக்காரங்க என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். தனுசு ராசிக்காரங்க நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசியில் ராகு பகவான் பல்வேறு விதமான சிக்கல்களை ஏற்படுத்த அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால சிக்கல்கள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நீங்க வந்து முதல்ல கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாயிருக்கு. அதே சமயம் வீடு மற்றும் வசதிகளில் சற்று மந்தமான சூழ்நிலை தான் உண்டாகும். இந்த மாதிரி மந்தமான சூழ்நிலையில கடன் வாங்கி எல்லாத்தையும் சரி பண்ணிக்கலாம் அப்படின்லாம் பண்ணக்கூடாது. ராகு பகவான் உங்க ராசியில 4வது வீட்லேயும் சஞ்சாரம் செய்கிறாரு. அதனால உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல சில சிக்கல்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல தான் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். சின்ன உடல் ஆரோக்கிய பிரச்சனைனாலும் ஃபர்ஸ்ட் டாக்டரை பார்த்து சரி பண்ணிக்கோங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அதிக விளைவு ஏற்பட வாய்ப்பு வந்துடும். அதனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. உடல் ஆரோக்கியத்துல எக்ஸசைஸ் பண்றது, டெய்லி யோகா பண்றது, தியானம் பண்றது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுங்க. நீங்கள் சின்னவர்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் தனுசு ராசிக்காரங்க உடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கு அவங்கவுங்களுடைய இதுக்கேற்ப நீங்கள் எக்ஸசைஸ், தியானம் போன்றவற்றை செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா நீங்கள் சிக்கல்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்காமல் தப்பித்து கொள்ளலாம்.
அது மட்டும் இல்லாமல் எந்த காரியத்திலையும் அலட்சியமாக இருப்பதை தவிர்க்கிறது நல்லது. மிக நிலைமையில பெரிய முன்னேற்றம் இருக்காது. அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய நிலைமையில மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த வருடம் இருக்காது. குடும்ப வாழ்க்கையிலேயே சிக்கல்கள் ஏற்படும், சொத்து சம்பந்தப்பட்ட சிக்கல்களும் ஏற்படும். மொத்தத்தில் சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இந்த ஆண்டு முழுக்க ராகுவால இருக்காது. ஸோ எல்லா சூழ்நிலைகளையும் சமாளிப்பதற்கு பொறுமைங்கிறது உங்களுக்கு அவசியம். பொறுத்தார் பூமியார்வார் என்ற பழமொழிக்கேற்ப பொறுமையோடு செயல்பட வேண்டிய ஆண்டு தான் இந்த ஆண்டு உங்களுக்கு. ஸோ எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. அடுத்ததா மூன்றாவதா எந்த ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்குன்னா கும்பம்ல பிறந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்குங்க. கும்ப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வாங்க இப்ப பார்க்கலாம். இந்த ஆண்டு உங்களுக்கு பல்வேறு விதமான சிக்கல்களை ராகு பகவான் கொடுக்க போறாரு. எதிலும் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். அதனால நீங்க பண விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது அவசியம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல யாரையும் டக்குன்னு நம்பக்கூடாது. மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உறவினர்கள், நண்பர்கள் என யாரையும் பண சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நம்பக்கூடாது. அதே போல நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. அதே போல கும்பராசிக்காரங்க இந்த டைம் பயணங்கள் நீங்கள் செல்லும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஸோ எச்சரிக்கை இல்லாமல் இருக்கிறது ஆபத்தை ஏற்படுத்தும். வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட உயர் அலுவலர்களிடம் வாக்குவாதங்களை தவிர்க்கணும். அந்த மாதிரி வாக்குவாதங்கள்லாம் தவிர்த்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனை ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மொத்தமாகவே எச்சரிக்கையாக இருப்பது இந்த ஒரு ஆண்டு உங்களுக்கு நல்லது. ஸோ கும்பராசிக்காரங்க இந்த மாதிரிலாம் கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டு தான் இந்த ஆண்டு. 2024 ஆண்டு முடிகிற வரைக்கும் நீங்கள் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஆக மொத்தம் இந்த 3 ராசிக்காரங்களுக்கு தான் ராகுவால பயங்கரமான எச்சரிக்கையானது இருக்குது. ஸோ ராகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிழல் கிரகம் தானே, அது எதுவுமே பண்ணாது அப்படின்ட்டு நாம் நினைப்போம். ஆனால் நினைக்கக்கூடிய அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே நம்ம வாழ்க்கையை புரட்டி போடுற அளவுக்கு பயங்கரமான விளைவுகள் ஏற்படும். அதனால தான் ராகு பயிற்சியும் ரொம்ப முக்கியமான பயிற்சியாக கருதப்படுது. ஆரம்பத்தில் சனி பயிற்சி மட்டும்தான் பெரிதாக நாம் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ சனி பயிற்சி, ராகு பயிற்சியெல்லாம் நிறைய பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியறதில்ல. ஆனால் நடக்கிறதுக்கு பின்னாடி நவக்கிரகங்கள் தான் இருக்குது அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. அதனால தான் இப்போல்லாம் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உஷாராயிட்டு பெரிய பெரிய பணக்காரங்கள்லேருந்து சாதாரணமாக இருக்கக்கூடியவங்க வரைக்கும் அவங்க ராசிக்கு அப்போதைக்கு என்ன நடக்குது, அப்போதைக்கு நிலைமை எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு பிஸ்னஸ் பண்ணுறதுலேருந்து எல்லா முயற்சிகளையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்பக்கூடியவங்க அதற்கேற்ப பண்ணும்போது பிரச்சனைகள் இல்லாமல் தப்பித்தும் கொள்கிறாங்க.
அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ராகுவால் ஏற்படக்கூடிய இந்த எச்சரிக்கைகளை இந்த 3 ராசிக்காரங்க தெரிஞ்சு கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் ராகு பயிற்சி பற்றி ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக இந்த ராகு பயிற்சி வீடியோ பார்த்த அத்தனை பேருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க இந்த 3 ராசிக்காரங்களை இருக்கிறவங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ வந்து பார்க்கட்டும். வீடியோ பார்த்து அவங்களோட ராசிக்கேற்ப எச்சரிக்கையாக இனி வரக்கூடிய இந்த ஆண்டு முழுக்க இருக்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.